வாடிக்கையாளர்களுக்கு வணக்கம். ஸோ இது வந்து நம்ம ஸ்டார் ஹெல்த் இன்சூரன்ஸில் ஒரு அப்ராக்சிமேட்டாக ஒரு இண்டிவிஜுவலுக்கு அவருடைய ஏஜ் வந்து முப்பத்தி ஆறு டு நாற்பத்தஞ்சு இந்த வயசில் அவர் இருக்காரு. அவர் ஒரு அஞ்சு லட்ச ரூபா பாலிசி எடுக்கிறாரு. அப்போ நம்ம கம்பெனியில் நிறைய பாலிசி இருக்குது. ஸோ எல்லா பாலிசியுமே ஒரு ஆளுக்கு சஜஷன் பண்ண முடியாது. ஸோ அதனால சஜஷன் பண்ணலாம் தாராளமாக. ஸோ இதில் வந்து என்னென்ன பாலிசிக்கு என்னென்ன ப்ரீமியம் வருது அப்படின்றத சொல்லிடுறேன். ஸோ இதில் வந்து ஹெல்த் அஷ்யூர் பாலிசின்னு சொல்லுவாங்க. இன்னைக்கு அதிகமாக ஸ்டார் ஹெல்த் இன்சூரன்ஸில் விற்கப்பட்ட பாலிசிகளில் ஒன்று ஹெல்த் அஷ்யூர் பாலிசி. அது வந்து எட்டாயிரத்தி நூற்றி தொண்ணூற்றி ரெண்டு ரூபா வருது. காம்ப்ரிஹென்சிவ் பாலிசின்னு சொல்லுவோம். இந்த காம்ப்ரிஹென்சிவ் பாலிசியில ஒரு சில ஆயுஷ் ட்ரீட்மெண்ட்டுக்கு பிடித்தங்கள் இருக்கிறது. ஸோ ஹெல்த் அஷ்யூர், அதாவது எப்போனா காம்ப்ரிஹென்சிவ்க்கு அடுத்து வந்த பாலிசி தான் ஹெல்த் அஷ்யூர். அதனால அடுத்து இதுக்கு முன்னாடி அதிகமாக விற்கப்பட்ட பாலிசி காம்ப்ரிஹென்சிவ் பாலிசி. அதில் வந்து பத்தாயிரத்தி இரநூத்தி தொண்ணூற்றி ஒன்று. இதில் என்ன ஒரு ப்ளஸ்னா அஞ்சு லட்ச ரூபா சம் இன்சூர் எடுத்தீங்கன்னா அஞ்சு லட்ச ரூபாய்க்கு ஆக்சிடென்ட் இன்சூரன்ஸ் கவருமே இன்பில்டா இருக்கும். அதனால இதுல பிரீமியம் கொஞ்சம் ஜாஸ்தியாக உங்களுக்கு தெரியுது. அதுக்கப்புறம் இருக்கிறதுல பிரீமியம் கம்மியான பாலிசி ஆரோக்கிய சஞ்சீவினி பாலிசி. இதை ஒரு கவர்மெண்ட் பாலிசி மாதிரி சொல்லுவாங்க. இதுல வந்து கோப்பே வந்து ஃபைவ் பர்சன்டேஜ் வந்து ஆட் ஆகும். அது போக மாடர்ன் ட்ரீட்மெண்ட்டுக்கு உங்களுக்கு இதுல வந்து ஃபிஃப்டி பர்சன்டேஜ் தான் கிடைக்கும். ஒரு மூணு லட்ச ரூபா ஒரு ரோபோட்டிக் சர்ஜரி காலில் பண்றாங்க அப்படின்னா உங்களுக்கு ஒன்றரை லட்ச ரூபா தான் எலிஜிபிலிட்டி. அது போக கோப்பே ஒரு ஃபைவ் பர்சன்டேஜ் ஆட் ஆகும். யங்ஸ்டர் பாலிசி நாற்பது வயசுக்கு உள்ளவங்களுக்கு மட்டும்தான் கொடுக்க முடியும். ஸோ அந்த மாதிரி நாற்பது வயசு உள்ளவங்க பாலிசி எடுத்தாங்க அப்படின்னா ஒன்பதாயிரத்தி முந்நூற்றி நாற்பத்தி நாலு ரூபா தான் யங்ஸ்டருடைய பாலிசியுடைய ப்ரீமியம். இது வந்து ஹெல்த் அஷ்யூரோட கூட தான் இருக்குது. அதனால தான் நம்ம என்ன செய்கிறோம், யங்ஸ்டர் பாலிசி விட்டு ஹெல்த் அஷ்யூரை தான் இஷ்யூ பண்ணுறோம். அதுக்கப்புறம் விமன் கேர் தனியாக பெண்களுக்கு மட்டுமே, ஏன்னா பெண்களுக்கு நிறைய உடல் ரீதியான பிரச்சனைகளையும் சந்திக்கிறாங்க, அது போக ஃபேஸ் பண்ணுறாங்க. அதனால விமன் கேர் பாலிசியில் கொஞ்சம் ப்ரீமியம் லிட்டில் பிட் கூட. ஸோ பத்தாயிரத்தி எண்ணூற்றி ஒம்பது ரூபா அவங்களுடைய ப்ரீமியம். அதுக்கப்புறம் சூப்பர் ஸ்டார் பாலிசின்னு ஒன்று லேட்டஸ்ட்டாக ஸ்டார் ஹெல்த் இன்சூரன்ஸில் வந்து நம்மளுக்கு கொடுத்துருக்காங்க. அதில் வந்து கிளாசிக்கில் எடுத்தோம்னா பத்தாயிரத்தி ஐநூற்றி நாற்பத்தொன்று. இது புது பாலிசி. இப்போ ஹெல்த் இன்சூரன்ஸ் பாலிசியை கொடுத்துருக்கோம். ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்னுலேருந்து இப்போ வரையும் அதே ப்ரீமியம் தான். இது வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு நவம்பருக்கு அப்புறமோ ரெண்டாயிரத்தி இருபத்தாறுலையோ ப்ரீமியம் இன்க்ரீஸ் ஆக போகுது. பட் சூப்பர் ஸ்டார் எசென்சியலோ சூப்பர் ஸ்டார் கிளாசிக்கலோ என்ன செய்யாது, ப்ரீமியம் இன்னும் ஒரு நாலஞ்சு வருஷத்துக்கு மாறுவதற்கு வாய்ப்பு கிடையாது. ஸோ அதனால அந்த ப்ரீமியம் அந்த பாலிசி எடுத்தீங்கன்னா இந்த பாலிசியில் என்னன்னா உங்களுக்கு இஎம்ஐ இருக்காது, நீங்க இயர்லி பேமெண்ட் மட்டும் தான் பண்ண முடியும். அதே மாதிரி ஹெல்த் இஷ்யூல இஎம்ஐ இருக்கு, காம்ப்ரிஹென்சிவ்ல இஎம்ஐ இருக்கு, ஆரோக்கிய சஞ்சீவினில இஎம்ஐ இருக்கு, யங்ஸ்டர் பாலிசியில இருக்கு, விமன் கேர் பாலிசியில இருக்கு, சூப்பர் ஸ்டார் பாலிசியில இஎம்ஐ கிடையாது. இது போக இண்டிவிஜுவல் ஆக்சிடென்ட் கேர் பாலிசின்னு சொல்லுவோம். அதாவது இவர் வந்து வேலை பார்க்குற இடத்துல எதுவும் நம்மளுக்கு நேர்ந்துடக்கூடாது, இன்னைக்கு வாகன போக்குவரத்தால் நிறையா போகிறோம், அப்போ இவர்கிட்ட ஹெல்த் பாலிசி கிடையாது, அட்லீஸ்ட் இதையாவது எடுத்து வச்சுக்கணும்னு அவர் விரும்பினார்னா individual accident care policy ten lakhs தனிப்பட்ட நபருக்கு. இது வந்து குரூப் பின்னு சொல்லுவோம். குரூப் ஏன்னா இன்னும் கம்மி, ஒரு அட்மினிஸ்ட்ரேட்டிவ் லெவலில் ஒர்க் பண்ணுறாங்க அப்படின்னா அவங்க வந்து கம்பல்சரி வந்து ஒரு ஆஃபீஸில் ஒரு எயிட் ஹவர்ஸாவது கம்பல்சரி ஒர்க் பண்ணணும். அந்த மாதிரி ஒரு ஐடி கார்டு போட்டு ஒர்க் பண்ணீங்கன்னா உங்களுக்கு வந்து ப்ரீமியம் இதை விட ஒரு ஐநூறுரூவா அறநூறுவா கம்மியாகும். ஓகேங்களா? ஸோ பத்து லட்ச ரூபா பாலிசிக்கு ஆயிரத்தி இரநூறுவா தான் வரும். இது வந்து குரூப் பியில் வரனால ஆயிரத்தி எழுநூத்தி ஐம்பத்தெட்டு ரூபா. இருபது லட்ச ரூபா பாலிசினா மூவாயிரத்தி நானூற்றி நாற்பத்தாறு ரூபா. ஆக்சிடென்டல் டெத்துக்கும் கிடைக்கும். ஆக்சிடென்டல் ட்ரீட்மெண்ட்டுக்கு ஹெவியா ஒரு ஆக்சிடென்ட் நடந்திருக்கு, ட்ரீட்மெண்ட்டுக்கு தேவைப்படுதுன்னா அப்ராக்சிமேட்டா ஒரு ரெண்டு ரெண்டு லட்ச ரூபா ரெண்டு லட்ச ரூபா டு ரெண்டரை லட்ச ரூபா வரையும் நம்ம என்ன செஞ்சுக்கலாம், இதுல ட்ரீட்மெண்ட் பார்த்துக்கலாம். ஒருவேளை இறப்பு ஏற்பட்டுச்சு அப்படின்னா பத்து லட்ச ரூபாயும் கிடைக்கும், இருபது லட்ச ரூபாயும் கிடைக்கும். நீங்க எடுத்திருக்கக்கூடிய சம் இன்சூர்டை பொறுத்து அது இருக்கும். ஸோ மேலும் தகவலுக்கு நம்ம யூடியூப் சேனலில் யார்டு டிஸ்கிரிப்ஷனில் என்னுடைய மொபைல் நம்பர் கொடுத்துருப்பேன். மேபி இந்த பிக்சருக்கு மேலேயே நம்ம வந்து என்ன செய்வோம், மொபைல் நம்பர் போட்டிருப்போம், அதை ஃபாலோ பண்ணிக்கோங்க. உங்களுக்கு தனிப்பட்ட முறையில் ப்ரீமியம் வேணாலும் எடுத்துக்கலாம், இல்லை குடும்பமாகவே எனக்கு பாலிசி தேவைப்படுதுன்னாலும் நீங்கள் என்கிட்ட கேட்டீங்க அப்படின்னா உங்களுக்கு உங்ககிட்ட ஆலோசித்து கலந்து ஆலோசித்து சிறந்த பாலிசிகளை கொடுக்கறதுக்கு நான் தயாராக இருக்கேன். எடுக்கிறதுக்கு நீங்கள் தயாரா என்பதை சிந்திச்சுட்டு கண்டிப்பாக தொடர்பு கொள்ளுங்கள். இன்னைக்கு உள்ள காலகட்டத்தில் மருத்துவ காப்பீடு இல்லாமல் வாழ்வது ரொம்ப கடினமான விஷயங்கள். ஏன்னா அந்த அளவுக்கு நம்மளை சுற்றி இருக்கக்கூடிய விஷயங்கள் இருக்கு. நீங்க குடிக்கிற நீரும் சுத்தமான நீர் கிடையாது. அது மூலியமாக என்ன நடக்குது, வியாதிகள் வருவதற்கு வாய்ப்பு இருக்கு. நீங்க சாப்பிடக்கூடிய உணவுகள்லயும் நிறைய கலப்படங்கள் இருக்கு. அது மூலியமாக உடல் ரீதியா பாதிப்புகள் வருவதற்கு வாய்ப்பு இருக்கு. நீங்க பார்க்கக்கூடிய வேலை, உட்கார்ந்தே இன்னைக்கு நிறைய இடங்கள்ல வேலை பார்க்கிறோம், உட்கார்ந்தே பல மணி நேரங்கள் வந்து செல்லு லேப்டாப்பா உட்கார்ந்துருக்கோம். அப்ப இது இதுல இருந்து நம்மளால என்ன செய்ய முடியுது, பல வியாதிகளை பாடி உற்பத்தி செய்யுது. ஓகேங்களா? ஸோ அப்ப இவ்வளவு நெகட்டிவிட்டிஸ் நம்மளை சுத்தி இருக்கு. பட் பாதுகாக்க ஒரே ஒரு விஷயம் தான் இருக்கு, அதான் மருத்துவ காப்பீடு. ஸோ அதை எடுத்து பயனடைவதற்கு கண்டிப்பா தொடர்பு கொள்ளுங்கள். நம்முடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மற்றபடி கமெண்ட்டு பெல் ஐக்கெல்லாம் டச் பண்ண சொல்லலை, கால் பண்ணுங்க போதும். ஓகேங்களா? மேலும் தகவலுக்கு தொடர்பு கொள்ளுங்கள். Thank you.